English டீச்சரா நீங்க?
English teacher.
ஓ, ரொம்ப சிரமம் வேற. குடிக்கிற டீ எப்படி சொல்லணும்?
It's a tea.
Tea. Tea. அதாவது
Let's have a tea. Let's have a tea.
Let's have a tea. Tea.
Wow.
Ah?
Wow.
Wow தானே இது இல்லையா?
வா.
பீஸா வாங்க போனா வந்து மார்கரிட்டா சொல்ல தெரியாது.
எந்த பேருமே நீங்க வந்து அந்த பேரை வந்து கண்டுபிடிச்சு எடுக்க முடியாது சார். அவரால் மட்டும் தான் எடுக்க முடியும்.
ஓ.
அது மேபி அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் சம்டைம்ஸ் கரெக்டா இருக்கலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
Life is all about contradictions. Contradictions makes our life so happening, interesting. Sometimes this contradiction leads to some disappointments.
பப்புலு, இந்த அளவுக்கு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
And failures. The contradiction matters a lot, right? இது புரியுதா?
புரியுதா?
இத என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
அப்ப தலைப்பு புரிஞ்சிருக்கும். ஆங்கிலம் பேச தெரிந்த அல்லது ஆங்கிலம் தெரிந்த மனைவிமார்கள், ஆங்கிலம் அவ்வளவாக தெரியாத கணவன்மார்கள்.
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
ஒரு சாதாரண வார்த்தை தான், ஆனா இத கூட அவர் சொல்ல சிரமப்படுறார். என்ன வார்த்தை?
ஐல கூட ஆரம்பிக்கும்.
ஐ ட இம் ஐட்டம்.
ஃபுட். ஃபுட்னு அவர் சொல்வாரு. It's a food.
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 அப்பா கோபத்துல பேசுறப்ப கரெக்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியாது.
ஏன் ஃபுட் அப்படின்னு சொல்லணும்?
ஒரு இதுக்கும் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்றதுன்றது அக்சென்ட் இருக்கு, ஃபனடிக்ஸ் இருக்கு.
ஆனா உங்கள்ட்ட பேசுறது ரொம்ப சிரமம் இருக்கு.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ப்ரொனன்சியேஷன் சொல்லுங்க.
Pronunciation.
Not pronunciation sir. Pronunciation.
Pronunciation.
ஒரே குழப்பமா இருக்கடா அம்மாவாசை.
வரலங்க. ஏங்க
இந்த மாதிரி தான் சார் டெய்லி போராடுறேன்.
சொன்னாலும் தப்பு, சொல்லாட்டாலும் தப்பு. அவஸ்தைப்படுண்டா சாரி.
ஏவை ஆன் மாதிரியே போட்டு, ஆனை ஏ மாதிரியே போட்டு, வாத்தியார் பின்னால புடிச்சா என்னடா ஏ போட வேண்டிய இடத்துல ஆன் போட்டிருக்கேன்னு கேட்டா,
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
இல்லங்க ஆன் தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தின பரம்பரை எங்க பரம்பரை.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
இங்கிலீஷ் டீச்சரா நீங்க?
English teacher.
ஓ, ரொம்ப சிரமம் வேற. குடிக்கிற டீ எப்படி சொல்லணும்?
It's a tea.
Tea.
இனிமே உன் வாயிலிருந்து இங்கிலீஷ் வந்தது இதுலயே போட்டுருவேன்.
சொல்லுங்க.
டீயா சார்?
நோ நோ, அவங்க சொன்னது நம்ம தான் ஒண்ணு சொல்லி தெரியறமே ரொம்ப நாளா.
டீ.
டீ.
இல்லங்க பழகிக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் 10 நாள்ல மனப்பாடம் வந்து முழுசா வந்து ஒப்பிக்கிறேன் பாய்.
அது ரெண்டு பல்லையும் கடிச்சுக்கிட்டு சொல்லணுமா?
டீ.
ஓ, நார்மலா கோவமே இல்லாதப்ப கூட டீ அப்படி தான் சொல்லணும். டீ அப்படி சொல்ல வேண்டியது இல்ல.
இந்த பாரு, திரும்ப திரும்ப நீ அதே ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்க.
டீ அதாவது
tea. Let's have a tea.
Let's have a tea. Tea.
நீ நல்லா வருவடா குண்டு பையா, நல்லா வருவ.
வாவ்.
ஆ?
வாவ்.
வாவ் தானே இது இல்லையா?
வா.
நான் நினைச்சேன் இந்த ஷோல அவங்க சிக்கிக்கிட்டு திணறுவாங்கன்னு. நான் சிக்கிக்கிட்டு திணறுவேன்னு நான் நினைக்கவே இல்லைங்க.
பாத்தியாப்பா, உனக்கே மனசு கேட்காம நீயே அழுகுற.
வா
வா.
எங்க வாவுங்கிறது ஆச்சரியத்துல வா அப்படிங்கிறதுங்க. அப்போ கூட வா அப்படின்னா எப்படிங்க சொல்ல முடியும்?
அவசரத்துக்கு சொல்ற வார்த்தைக்கெல்லாம் அப்படி தடை போட்டீங்கன்னா எப்படியா வாழ முடியும்?
மனுஷன் வந்து ஒரு ஆச்சரியமே படாம ப்ரொனன்சியேஷன்ல, சாரிங்க அது எப்படி சொல்லணும், ப்ரொனன்சியேஷன்ல கான்சென்ட்ரேட் பண்ணி.
உங்களை எல்லாம் யார் இங்க வர சொன்னது?
ஆச்சரியம்லாம் படாதீங்க. டக்குன்னு தோனி ஒரு 6 தூக்கிட்டா வாயிலாம் சொல்லி அது வேற பஞ்சாயத்து வா அப்படி சொல்லணும். Okay okay.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
பீஸா வாங்க போனா வந்து மார்கரிட்டா சொல்ல தெரியாது.
எப்படிடா தப்பிக்க போற?
நீங்க இப்ப ஹோட்டல்லாம் போறீங்க அப்படின்னா
ஹோட்டல்
விட்றா, விட்டா எல்லா சத்துக்கும் கையோட கூட்டி போக போட்டுருக்கு, விடு.
ஆனா உங்களோட சேர்ந்தா ஒரு இருக்க வார்த்தை ஃபுல்லா பெருமை. ஹோட்டல் ஹோட்டல் நீங்க போறப்போ எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க?
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
I would like to order one jalapeno pizza.
Okay.
One margarita.
Okay.
One choco lava.
எல்லாமே ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்களே, அவருக்கு எதுவும் கிடையாது தானே?
கடைசியில நக்கத்தான் வேணுமோ?
அவருக்கெல்லாம் டபுள் தாங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க ஜி?
அவங்க சொல்றதெல்லாம் ஓகே சொல்றேன்.
நம்ம ஒரே சிம்பிள்.
அசிங்கம் அல்லவனுக்கு.
ஒவ்வொரு வேர்டோட எண்டிங்லயும் ஆர் ப்ரொனன்சியேஷன் வந்து பண்ணக்கூடாது. ஆக்சுவலா அந்த ஆர் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாரு.
அடாடா வாய மூடுப்பா.
என்னதுக்கு புரியல?
Super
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 super.
அதாவது நீங்க சூப்பரா சுமாரா சொல்றீங்க, அவர் சூப்பரா சொல்றாப்ல.
அந்த அது தமிழ் சூப்பர் சார், நான் சொல்றது English சூப்பர்.
நீங்க டீச்சர் சொல்லுங்க. நீங்க
டீச்சர்
டீச்சர்
டீச்சர்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
மைக்கு 6 சவுண்ட் எப்படினாலும் வருஞ்சி மைக்க பக்கத்துல வச்சுங்க, சொன்னா வரத்தானே போகுது. கீழே வச்சுக்கிட்டா டீச்சர் அப்படின்னு கீழே இழுத்துட்டா
அவ்வளவுதான். என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
டீச்சர்
டீச்சர்
ஆர் சொல்லாம
டீச்சர்.
எனக்கு ஆர் கேட்டுட்டே இருக்கு சார்.
எனக்கு தான் கேக்குது.
ஐ அம் பாவம் நார்மல் மனுஷன் ஃப்ரம் இந்தியா.
ஸ்வப்னாக்கு என்ன ஸ்பெல்லிங் சொல்லுங்க?
SOPONA PANA.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
ஆக்சுவலா அவர் மொபைல்ல சேவ் பண்ணியிருந்தப்போ SOAPNA save பண்ணியிருந்தாரு.
சோப்னா.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
எந்த பேருமே நீங்க வந்து அந்த பேரை வந்து கண்டுபிடிச்சு எடுக்க முடியாது சார். அவரால மட்டும் தான் எடுக்க முடியும்.
ஓ,
அது மேபி அந்த ஃபர்ஸ்ட் லெட்டர் சம்டைம்ஸ் கரெக்டா இருக்கலாம்.
ஆமா, நீ என்ன பிள்ளை வளர்த்திருக்க? எப்ப பார்த்தாலும் சில்லித்தனமா பேசி அசிங்கப்படுத்துறானே.
பேசுனா அந்த எஸ்ல இருந்து நீங்க தேடிட்டே வந்தா ஏதாவது ஒன்னு ரிலவெண்டா வரும். அவர் சேவ் பண்ணி வச்சா அந்த பேரை நீங்க கண்டுபிடிக்கவே முடியாது.
யோ பிச்சாண்டி, கொஞ்ச நேரத்துல என் பொண்டாட்டி எல்லாத்தையும் கலைச்சிட்டாளே.
உங்க பேர் என்ன?
ரேவதி.
உங்க பேரை சொல்லுங்க.
ரேவதி.
எப்படி ஆர் சைலண்ட்ல?
என்ன ஜி நீங்க?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
மாதிரி கார் அப்படின்னா KAR போட்டிருப்பார் சார், CAR போட மாட்டா.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
என் மனைவி இந்த ஆங்கில வார்த்தையை உச்சரிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். What is that?
Stupid.
Stupid. ஓ, அடிக்கடி சொல்லுவாங்களா?
ஆமா.
Go away, stupid. In the house of my wife and daughter, you will not see any minute of the today. இறங்கி போடா.
எனக்கு வராது சார், ஆனா சொல்றேன். Excuse me.
Excuse மீன்னு சொல்லுவாங்களா? ஓ
சரி சரி, போ போ. இதெல்லாம் பாவம் அவர் முன்னாலே சொல்றது, மாமா அவங்க கூட தனியா சொல்றது இல்ல.
வந்து ஷட் அப்னு சொல்லுவோம், அவங்க வந்து ஷட் அப்னு ஒரு மாதிரி ஸ்டைலிஷா
சொல்லுவாங்க. ஸ்டைலிஷா சொல்லுவாங்க. இல்ல ஆக்சுவலா அந்த ஷட் அப் நமக்கு சொல்லவே வராது, பெண்கள் தான் ஸ்டைலா சொல்லுவாங்க.
அது
இந்த இங்கிலீஷால நமக்கு பெரிய மானக்கேடாவுல இருக்கு.
அது அந்த சொல்லும் போதே வந்து நம்மள திட்டுறதே வந்து நமக்கு மறந்து போயிடும்.
ஓ, அதான் கேக்குறேன், அதை லயிச்சு போறது, திட்டுறதே மறந்து போய் அதை லயிச்சு போயிடுவேன்.
அதுல லயிச்சு போயிடும்.
யோ சகல, என்ன அவன் பொண்டாட்டி உன்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது, பாத்துட்டு பேசாம இருக்க.
அதான் வேர்டு. என்ன வேர்டு?
டாக்னு ஸ்டைலா திட்டுவாங்க சார்.
டாக்னு.
நான் என்ன தப்பு பண்ணிட்டேனா ஏ டாக் அப்படின்னு ஸ்டைலா திட்டுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். அது ஒரு மகிழ்ச்சி.
ஆமா சார்.
பெருமைப்பட்டுக்கிறா நீ.
அண்ட் இந்த ஷட் அப் வார்த்தை வந்து அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க.
Shut up.
Shut up.
Shut up ஒரு மாதிரி ரசிக்கிற மாதிரி இருக்குமோ?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அது எப்படின்னா அவங்க சொல்றதே வந்து ஒரு ஆணவம் கலந்த திமிர்ல சொல்ற மாதிரி இருக்கும்.
அப்படியா?
இந்த மாதிரி
சொல்லுங்க பாப்போம்.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
மைக் வாங்கி சொல்லுங்க. அதுக்காக நான் அவ்வளவு ஆணவமா? மைக் இல்லாட்டி கேட்காது.
Shut up.
Shut up.
நடைமுறையே சரியில்லையே, திமிரு பிடிச்ச பயவில்லையா இருக்குமோ?
எந்தெந்த இடத்துல எல்லாம் இங்கிலீஷ்ல சொதப்பி சங்கடப்படுத்துறாங்க?
இல்ல சார், இங்க வந்து யாருக்கு வந்து இங்கிலீஷே புரியாதோ அவங்க கிட்ட தான் இவங்க இங்கிலீஷ்லயே பேசுவாங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. ஐயால.
ஏ நீங்க என்ன பண்றீங்க? நீங்களும் அதானே மேடம் பண்றீங்க. இங்கிலீஷே புரியாதவன்ட்ட போயிட்டு டாய்கா.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
டாய்கா சொல்லு அப்படின்னா அதான் அவருக்கு புரியலையே. இல்ல நீங்க பண்றது தான் அவரும் பண்றாரு.
இவரோட பெரிய எம்சியாவில இருக்கு.
ஒரு ஸ்கூல் அட்மிஷனுக்காக போயிருந்தோம். ப்ரௌச்சர் கேட்க தெரியாது அவருக்கு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
இந்த அட்டெல்லாம் போட்டு எல்லாம் எல்லாம் எழுதி வச்சிருப்பீங்க இல்லையா, என்ன இருக்கு எது இருக்கு, அதை கொஞ்சம் காட்டுங்க.
இல்ல அதுல உங்களுக்கு என்ன சங்கடம் புரியல எனக்கு.
அதான் அவரை கேட்க தெரியாது இல்லையா, அதுவே ஒரு சங்கடம் தான். ஒரு போன இடத்துல அவங்களுக்கு புரியாம முழிப்பாங்க. சார் என்ன கேக்குறீங்க?
ஓ ஓகே.
உனக்கு சொல்லி கொடுத்தது யாரு, உன்னை தூண்டி விடுறது யாருங்கிறது பூரா எனக்கு தெரியும். வகாலி காலையில வச்சுக்கிறேன்.
இவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுதுங்கிறதுனால எந்தெந்த இடத்துல எல்லாம் ஒரு சின்ன கர்வம் வந்துருது.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
அதான் அவங்களோட இது என்னன்னா,
சரி, அவங்க நினைக்கிற மாதிரி இங்கிலீஷ் பேசணும், அந்த ஃபிளாஷியா. ஓகே, அது அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்.
இப்போ என்ன பண்ண சொல்ற? ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
அதையும் தாண்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுனால அந்த ஸ்டைல் போட்டா இன்னும் நல்லா பிளசண்டா இருக்கும், கேக்குறவங்க பாக்குறவங்க எல்லாருக்கும் அது நல்லா இருக்கும்ன்றதுனால I be expecting that.
Computer knowledge, உலக நாலேஜ், English பேசுற ஸ்டைல்ல தான் விழுவாளுங்க.
அதாவது என்னோட ஸ்லாங் வச்சு என்னோட பேச்சில் தப்பு இருக்குன்றது கண்டுபிடிக்க முடியாது சார். ஸோ அது எனக்கு ஆப்போனட்ல இருக்க கிளைண்ட்டோ இல்ல டீம் மெம்பர்ஸோ இல்ல ஹையர் அத்தாரிட்டியோ யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க.
உன் மரமண்டைக்கு எதுவுமே புரியாது, உட்காரியா.
நம்ம அந்த டைம் நைட் 10 மணிக்கு அந்த கால் அட்டன் பண்றோம், இல்ல நம்ம ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் அந்த கால் அட்டன் பண்றோம்னு தெரியாம அந்த இடத்துல என்னோட தப்பை சுட்டி காட்டும் போது எனக்கு அது ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும்.
ஓகே.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போன, தாங்க முடியலடா.
நெக்ஸ்ட் டைம் அந்த மிஸ்டேக் அவர் பண்ணக்கூடாதுன்றதால நான் அதை சொல்லுவேன் சார். அப்போ
ஏன் அதை நீங்க தமிழ்ல சொல்ல மாட்டீங்களா?